Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவையான சூப்பரான பேச்சுலர்ஸ் ரசப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த ரசப்பொடியை பயன்படுத்தி ரசம் எப்படி செய்கிறதுன்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க ரசம். 5லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் நிறைய பேருக்கு சொதப்பக்கூடிய ரெசிபியும் ரசம் தான். சின்னதாக ஒரு மிஸ்டேக் பண்ணால் கூட அதோட டேஸ்ட்டு போயிடும், ரசத்துக்கான டேஸ்ட் வராது. நான் இன்றைக்கி எல்லாராலும் ஈஸியான மெத்தடில் சுவையான ரசம் செய்கிறதுக்கான ரெசிபி தான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ரசப்பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், 1/2 கப் மிளகு எடுத்திருக்கேன், 1/2 கப் ஜீரகம் எடுத்திருக்கேன், 1/4 கப் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 10 கிராம் அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு 10லேருந்து 12 வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நாம் எப்படியும் ரசத்தில் போடுற கருவேப்பிலையை சாப்பிட மாட்டோம், ஒதுக்கி வச்சுருவோம். அதனால் நான் இந்த மாதிரி இட்லி பொடி ரசப்பொடியெலாம் செய்யும்போது கருவேப்பிலையும் சேர்த்தே அரைச்சிக்குவேன். ஃபர்ஸ்ட் நாம் இப்போது இந்த துவரம்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் துவரம்பருப்பு சேர்த்துட்டு துவரம்பருப்பை இப்போ வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் அடுப்பு இருந்தாலும் ரொம்ப நேரம் நம்ம வறுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ துவரம்பருப்பை வறுக்கும்போது மட்டும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த துவரம்பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். துவரம்பருப்பு ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் மாறுங்க, லைட் ப்ரௌன் கலருக்கு மாறும். துவரம்பருப்பு தீஞ்சிடக்கூடாது, லைட் ப்ரௌன் கலர் மட்டும் ஆனால் போதும். பாருங்கள், இப்போது ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் அளவுக்கு தனியாவை வறுத்து எடுத்துக்கலாம். தனியா வறுக்கும்போது ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா இது டக்குன்னு கரைஞ்சி போயிடும். அதனால் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் தனியாவை வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்தெடுத்தாலே போதும். கொஞ்ச நேரம் வறுக்கும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மணம் வரும் இந்த தனியாவிலேருந்து. பொதுவாக நாம் ரசம் செய்யும்போது இந்த மாதிரி தனியாலாம் சேர்த்து ரசம் செய்ய மாட்டோம். நான் இந்த ரெசிப்பியை எங்கள் வீட்டில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்போது சமையல்காரங்க இந்த மாதிரி தான் ரசப்பொடி செஞ்சாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தான் இந்த ரசப்பொடி ரெசிப்பியை தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி தனியா சேர்த்து ரசப்பொடி செஞ்சு ரசம் வச்சு பாருங்கள், கூடுதல் மணமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், தனியா நல்லா சூடாயிடுச்சு. கலரெல்லாம் சேஞ்ச் ஆகாது இதுக்கு. பாருங்கள், நல்லா சூடாயிட்டு இப்போ தனியாவோட வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நாம் இப்போ தனியாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
அடுத்ததாக நாம் எடுத்து வச்சுருக்க மிளகை வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரசப்பொடிக்கு 1/2 கப் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். நான் சொல்லியிருக்க இந்த மெஷர்மெண்ட்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கப்லேயே எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்பு இல்லாட்டி ஏதாவது ஒரு டம்ளர் யூஸ் பண்ணி எல்லா பொருட்களையும் அதே டம்ளரில் இல்லை அதே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகுக்கும் அதே மாதிரி தாங்க. மீடியம் ஃப்ளேம்லலாம் வைக்க தேவையில்லை, ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக மிளகை வறுத்துட்டா கூட கசப்பான டேஸ்ட் வரும். அதனால் மிளகை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி வறுத்துட்டே இருக்கும்போது மிளகு வந்து லைட்டாக உப்பி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வறுக்கிறத நிறுத்திட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த மிளகு அசைகிறது நமக்கே தெரியும். லைட்டாக உப்பும். அதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், இப்போ மிளகு வறுபட்டுடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகம் வறுக்கும் போதும் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சீரகம் மிளகு இதெல்லாம் வறுக்கும்போது ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்பலாம் இது வறுக்கணும், கலர் மாறணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. நல்லா சூடானாலே போதும். ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே போதுமானதாக இருக்கும். நீங்கள் கையால் தொட்டு பாருங்கள், நல்லா சூடாக இருக்கும். அந்த பதம் தான். இப்போ பாருங்கள், இந்த ஜீரகத்தோட வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட்டு வரமிளகாயை வாணலியில் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தே வறுத்துக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையிலும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். நம்ம ஆர்டினரியாக யூஸ் பண்ணுற மிளகாயிலுமே ஓரளவுக்கு லைட்டான ஒரு ஈரப்பதம் இருக்கும். அதனால் ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு கையால் எடுத்து பார்த்திங்கன்னா கையால் அப்படியே அப்பளம் நொறுங்குற மாதிரி நொறுங்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான பதம். அந்த டைம் வரும்போது நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அது வரைக்கும் ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக ஈரப்பதம் இருக்கக்கூடாது. நாம் கருவேப்பிலையை சரியாக வறுக்காமல் விட்டுட்டோம்னா அதில் இருக்க ஈரப்பதத்தினால நம்ம ரசப்பொடி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரத்துலேயே ரசப்பொடி கெட்டு போயிடுங்க. இதுக்காக தான் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும்னு சொன்னேன். இதுதான் கரெக்டான பதம். நாம் இப்போது இந்த கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா வறுபட்டிருக்கணும்.
நம்ம வறுத்தெடுத்த கருவேப்பிலையோட கலரும் மாறல, காஞ்ச மிளகாயோட கலரும் மாறல. ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும், தீக்கவும் கூடாது. நல்லா தீஞ்சிட்டாலும் ரசத்தோட டேஸ்ட்டும் மாறிடும், நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். நான் இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. வானலில் இருக்க சூடே இந்த பெருங்காயம் வறுக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். நான் எப்போவும் ரசப்பொடி செய்யும்போது மற்ற எல்லா பொருட்களும் வறுத்தெடுத்து ஆற வச்சுட்டு அந்த வானலில் இருக்க சூட்டுலேயே பெருங்காயத்தை போட்டு வச்சுருவேன். அந்த பெருங்காயம் அந்த சூட்லேயே நல்லா உப்பி வரும். நம்ம பெருங்காயத்தை வறுக்காமல் சேர்த்து அரைச்சோம்னாலும் சரியாக வறுபடாது, அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நம்ம பெருங்காயத்தை வறுத்து தான் சேர்த்துக்கணும். நீங்கள் பவுடர் பண்ண பெருங்காயம் கூட இதுக்கு சேர்த்துக்கலாம். பவுடர் பண்ண பெருங்காயத்தையும் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, அதை அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன்றதால இந்த மாதிரி வானலில் இருக்க சூட்லேயே போட்டு பெருங்காயத்தெல்லாம் வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ ஆல்மோஸ்ட் பெருங்காயம் எல்லாம் நல்லா சூடாகி நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பெருங்காயமும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா உப்பி வரணுங்க. அப்போ தான் நம்ம ரசப்பொடி அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டு வரும். அதனால தான் நம்ம பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிறோம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். எல்லா பெருங்காயமும் ஆல்மோஸ்ட் நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருட்களையும் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்திருக்க குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் நான் 2 டைமு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் சேர்த்து அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அடுத்ததாக மீதி இருக்கிற பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இது வரைக்கும் மஞ்சளை இது கூட சேர்க்கவே இல்லை. மஞ்சள் வந்து வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நம்ம மஞ்சத்தூளை டைரெக்டாகவே இந்த ரசப்பொடி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அதனால தான் நான் மஞ்சள் பொடியை வறுக்கவே இல்லை. இப்போ நம்ம மீதி வச்சுருக்கிற மற்ற பொருட்களையும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சாலே போதும், ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது 2 டைம் அரைச்ச பவுடரையும் நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா தான் கலந்துக்கிறேன். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரசப்பொடி நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நம்ம இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வாங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. க்ரீன் கலராகவும் எல்லோ கலரும் சேர்ந்து இருக்குது. நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சதால் க்ரீனும் எல்லோவும் கலந்து வந்திருக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட கலரு டெக்ஸ்சரு ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்கள் நல்லா ஆற வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலவுமே கெடாமல் இருக்கும். ரசம் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்து எடுத்து வச்சு ரசம் செஞ்சுக்கோங்க. மீதியை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரம் கெட்டு போகாமல் நல்லா ரொம்ப நாளுக்கு வரும். இதோட வாசனையும் போகாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள் எப்படி அழகாக எவ்வளோ டெக்ஸ்சராக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபைன் பவுடராக அரைக்கல, ஓரளவுக்கு கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிருக்கணும். நீங்களும் இந்த ரசப்பொடியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ இந்த ரசப்பொடியை வச்சு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் இப்போ ரசம் செய்கிறதுக்காக ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளியை நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பாக ரசம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் புளியை எடுத்துக்கோங்க. இதை இப்போ நாம் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். புளி அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். உரிச்ச பூண்டு தான் சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். அப்போ தான் ரசத்துக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளியும் பூண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம ரசத்துக்கு தேவையான புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 1 கப் அளவுக்கு புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம், 1 கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்து நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். புளி தண்ணியோடு சேர்த்து சொல்கிறேங்க, 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் ரசப்பொடி இது கூட சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ரசம் காரம் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரசப்பொடி சேர்த்துக்கோங்க. இந்த ரசப்பொடி கண்டிப்பாக கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால நான் 3 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன் ரசப்பொடி. ரசப்பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். நாம் இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ரசப்பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி ரசப்பொடி கூட மஞ்சத்தூள் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இப்போ நம்ம தண்ணியெலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக இதில் மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாகவும் நல்ல கலராகவும் இருக்கும், அதுக்காக மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாயில் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பொதுவாக ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரசப்பொடிக்கு ரசம் எவ்வளோ வேணாலும் கொதிக்கலாம். ஏன்னா அதுதான் இதோட ரெசிபியே. அதனால தான் இதை நான் பேச்சுலர் ரசப்பொடி அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எப்படி வேணாலும் இந்த ரசம் எவ்வளோ நேரம் வேணாலும் கொதிக்கலாம். அது எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி கொதித்து வரும்போது நம்ம துவரம் பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனைலாம் நல்லா கொதித்து அதோட பச்சை வாசனைலாம் மாறி வரும். அதுக்காக தான் இதை நல்லா கொதிக்கணும். நம்ம சேர்த்துருக்க தக்காளி, பூண்டு, அந்த துவரம்பருப்பு அதோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதிக்கணும். இது அப்படியே கொதிச்சிட்டே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மேலே ஒரு மஞ்சள் கலரில் படியுது இல்லையா, இந்த ஸ்டேஜ் வரும்போது நல்லா கலந்து விடுங்க. நம்ம துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதால இது மாதிரி சுற்றி மஞ்சள் கலரில் படியுது. இந்த மாதிரி மஞ்சள் கலர் மேலே படியுது இல்லைங்களா, அதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி ரசத்துக்கு. அதுதான் பர்ஃபெக்டான அளவு. அந்த டைம் வரும்போது நம்ம கரண்டியை வச்சு நல்லா ஒரு 2-3 டைம் கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பை அதில் கொட்டி ரசத்தை இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு தாளிக்கிற கரண்டியை வச்சுருக்கேன். ஒரு 2 குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நார்மலாக நம்ம ரசம் வைக்கும்போது இப்படி தாளித்து கொட்டியெல்லாம் கொதிக்க வைக்க மாட்டாங்க. ஒன்று நம்ம ரசம் இறக்கிட்டு தாளித்து கொட்டுவாங்க, இல்லைன்னா அந்த தாளிக்கிற அந்த வாணல்லே ரசத்தை கொட்டி இறக்குவாங்க. ஆனால் இந்த ரசத்துக்கு அப்படி கிடையாது. நம்ம கொதிக்கும் போதே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணி அதில் கலந்து விட்டுக்கலாம். அது எவ்வளோ வேணாலும் கொதிச்சுக்கலாம். அதுக்காக வந்து அது நல்லா கொதித்து கெட்டி ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு அது கொதிச்சுக்கலாம். ஐயோ கொதிச்சிடுச்சே, ரசம் கடுத்து போயிடும், டேஸ்ட் இருக்காது, புளிப்பாயிடும், அந்த மாதிரிலாம் கவலைப்பட தேவை கிடையாது. அதனால தான் நான் இதுக்கு பேச்சுலர் ரசம்னே பேர் வச்சேன். யார் வேணாலும் ஈஸியாக அந்த ரசத்தை வைக்கலாம். டேஸ்ட்டும் யார் எப்படி வச்சாலும் இதோட டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூடவே 2 வரமிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன்லேயே இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம கரண்டி வச்சு தாளிக்கும் போது சம்டைம்ஸ் வந்து அந்த எண்ணெய் தெறிக்கும் இல்லையா, பொரிச்சு வர எண்ணெய், அதை தெரித்து ஃபயர் ஆகிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரசம் நல்லா கொதிச்சு அது மேலே படிஞ்சிருந்த எல்லோ கலர் எல்லாம் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்பு இது கூட சேர்த்துடலாம். நான் ரசத்துக்கு தேவையான உப்பும் இது கூட இப்போ சேர்த்துட்டேன். கொஞ்சம் போல் மல்லித்தழை தூவி இந்த ரசத்தை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்துக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இவ்வளோ நேரம் கொதிக்கணும், இல்லை கொதிக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் இல்லை, இறக்கி வச்சு தான் தாளிக்கணும் அந்த மாதிரிலாம் எந்த ரூல்ஸுமே இது கிடையாது. யார் வேணாலும் இதை எப்படி வேணாலும் இந்த ரசத்தை பண்ணலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்துடும். சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் மட்டும் நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி புளி தண்ணியும் தக்காளியும் சேர்த்து தான் ரசம் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தக்காளி மட்டும் போதும், தக்காளி ரசம் வேணும்னா நீங்கள் ஒரு 3 தக்காளி போல் எடுத்துக்கிட்டு இப்போ சொன்ன மெத்தடில் ரசம் வச்சுக்கலாம். இல்லாட்டி வெறுமனே புளியை மட்டும் சேர்த்துக்கிட்டு நீங்கள் ரசம் வச்சுக்கலாம். இதை எப்படி வேணாலும் நீங்கள் ரசம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் புளியோ இல்லை தக்காளியோ நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த ரசப்பொடி சேர்த்து இந்த சுவையான ரசம் செஞ்சிடலாம். அதனால தான் நான் இதுக்கு பேச்சுலர் ரசப்பொடி அப்படின்னு சொல்லி பேர் வச்சேன். இதில் நீங்கள் ஒரு விஷயம் மட்டும்தான் கவனிக்க வேண்டியிருக்கும். ரசம் கொதிக்கும் போது ரசத்துக்கு மேலே எல்லோ கலர் மாதிரி படியும். அந்த ஸ்டேஜ் வரும்போது ரசம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடும். அந்த டைம் நம்ம கரண்டியால் கலந்து விட்டுக்கிட்டு தாளிப்பு சேர்த்துட்டோம்னா ரசம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ. இந்த ரசம் செய்கிறதுக்கான பொருட்களோட அளவுகள்லாம் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுட்டு அதே அளவில் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு சிம்பிளான மெத்தடில் ரசப்பொடி எப்படி செய்கிறது, அதை வச்சு ரசம் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் செஞ்சு காமிட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரசத்தை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.